Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம Vazhaipoo vadai எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இரநூறு கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊறினதுக்கப்புறமா அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் அந்த கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்து இது கூட ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சதை நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இந்த வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். கட் பண்ண வாழைப்பூவையும் சேர்த்துக்கோங்க. கட் பண்ண கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. வாழைப்பூ சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி வாழைப்பூ வடை செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம இதில் வாழைப்பூ வடைகளை சேர்த்துடலாம். இப்போ ஒரு உருண்டை மாதிரி எடுத்துக்கோங்க. கையில் இந்த மாதிரி தட்டி வடைகளை போட்டு எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு பக்கம் வே வேகட்டும்னு திருப்பி விட்டு வேக வச்சு நம்ம வடைகளை எடுத்துக்கலாம். வடைகள் எல்லாம் வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு தட்டில் எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ரிவ்யூஸை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது போன்ற வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்டியான வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.